பாசிப்பயிறு பருப்பை வச்சு சவ்வரிசி ரெண்டையும் கலந்து பாலை ஊற்றி அந்த பாயசத்தை குடிச்சு பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும். அதை வச்சு அந்த வீடியோவை காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு அதை தண்ணியில் விட்டு நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி, 4 டம்ளர் பாயசம் தானே, 4 டம்ளருக்கு ஊற்றி நல்லா விசில் 3 நல்லா குழையிற அளவுக்கு விசில் விட்டு அலசி இந்த பருப்பை அதில் போட்டு 1க்கு 4 டம்ளர் வைக்கிறேன் தண்ணி.
ஒரு டம்ளர் பருப்பு, 4 டம்ளர் தண்ணி.
4 டம்ளர் தண்ணி, 4 விசில் நல்லா குழைய விட்டு 4 விசில் வச்ச எதந்த முறை காமிக்கிறேன். இந்த டம்ளரில் தான் எடுத்தது. இதில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
ஒரு டம்ளர், 2 டம்ளர், 3 டம்ளர், இன்னொரு டம்ளர் விட்டு வேக வச்சுக்கணும்.
3
உப்பு ஊசியா?
உப்பு அதில் போட்டுக்குருவோம். கொதிந்த முறை வெந்த முறை போட்டுக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க.
4 டம்ளர்
ஒரு டம்ளர் பாசி பருப்புக்கு 4 டம்ளர் தண்ணி விட்டு இப்போ வேக வச்சுக்கிறது.
வேக வச்சுக்குவோம். 4 விசிலுக்கு விட்டு வேக வச்சா கரெக்டாக வரும்.
சரி, க்ளோஸ் பண்ணு.
வச்சாச்சு அடுப்பில். 4 விசில் வந்தோடனே காமிக்கிறோம். ஊற வச்சது 100 சவ்வரிசி கால் மணி நேரம் ஊற வச்சு கொஞ்சம் வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும். நல்லா ஊற வச்சது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி வேக வைப்போம். 5 நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா ஊறினதுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ 4 விசில் வச்சோம், வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த இந்த பாலை ஊற்றினோம்னா நல்லா இதாக வந்துடும். இப்போ பால் ஊற்றணும் அந்த சீசனில். எத்தனை அரை லிட்ரு தானே?
அரை லிட்டரு கூட இருக்கும்.
அரை லிட்ரு பால்.
இந்த சவரிசி எப்போ வர்றது சியா?
இந்த சவரிசி பால் கொஞ்சம் ஒரு இதுன்னொடனே சவரிசி போட வேண்டியது.
அவளை அந்த பருப்பும் இந்த சவ்வரிசி பால் இது டேஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். இது குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், வித்தியாசமாக.
பால் கொஞ்சம் காய்ச்சி வச்ச பால் தான்.
இந்த சவ்வரிசி சேர்த்துக்குவோம். நல்லா ஊற வச்சு வேக வச்சுருக்கு, அதனால் சீக்கிரம் வந்துடும். ஒரு டம்ளர் ஊற்றி தான் வேக வச்சேன். 100 சவ்வரிசி அதையும் இதில் கலந்துக்கிடுவோம்.
உப்பு போடணும்.
உப்பு, சீனி அங்கிட்டு வந்து
இந்த பாயசத்துக்கு தேவையான உப்பு.
நெய்யை ஊற்றி திராட்சை பாதாம், என்கிட்ட பாதாம் பருப்பு தான் இருக்குது, அதை வறுத்து எடுத்து நெய் சொல்கிறது.
நெய்யில் வந்து பாதாமும் திராட்சையும் போட்டு
திராட்சை முந்திரி இருந்தால் சேர்க்கலாம், எங்கள்கிட்ட இருந்தது பாதாம், அதுக்காக அதை போட்டிருக்குறோம்.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் விஜயா. ம்.
பாதாம்.
அதை விட இது நல்லா நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமாம், சவ்வரிசி, பாசிப்பயிறு, பால் நல்லா சத்தான அதுதான் எல்லாம்.
ஆமாம். ம்.
இது சாப்பிட்டு பாருங்கள், மீண்டும் மீண்டும் இதையே வைக்க தோணும் உங்களுக்கு.
ஆமாம்.
பிள்ளைகளுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக இந்த நம்ம கோயிலுகளுக்கெல்லாம் இப்படி வச்சு கொண்டு போனால் யாரும் வித்தியாசமாக இதுன்னுவாங்க.
ம். ஆமாம். ஏதாவது இது நான் வச்சுட்டு போவோம்.
திருப்பி திருப்பி அதை வைக்க சொல்லுவாங்க. அதை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதாகிடுச்சு. இந்த சீனி வெள்ளை சர்க்கரை தான் இன்றைக்கி சேர்க்குறோம். நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா வெல்லமோ அது சேர்த்தியெல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் சீனி சேர்த்து தான், வெள்ளை சர்க்கரை சேர்த்து தான் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
கலர் நல்லா வெள்ளையாக இருக்கும்.
வெள்ளையாக இருக்கும் பார்வைக்கு, பால் பாயசம் மாதிரிக்கு அப்படி இருக்கும். அது குடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதுலேருந்து 2 கப்பு போடுவோம். ஒரு கப்பு போட்டால் இன்னும் ஒரு கப்பு போட்டுக்குவோம்.
போடு போடு கொண்டாந்து. ஒன்று போட்டாச்சு. ம்.
ரெண்டாவது கப்பு
ம். போட்டாச்சு. பாரு. போடு. ஏலக்காய்.
இந்த வறுத்த முந்திரி திராட்சையை அதில் கலந்துக்கிடுவோம். குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு.
கலராக எப்படி இருக்குது? முந்திரி திராட்சை நெய்,
சூப்பராக இருக்குது.
சவ்வரிசி,
எல்லாம் நல்லா சத்தான பொருள் தான். பாருங்கள், செம்மையாக பாயசம் ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே. பாதாம் பால் மாதிரி இருக்குது சையா.
பாதாம் பால் மாதிரி இருக்கேன். அதை டேஸ்ட்டை குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி சும்மா சாம்பிளுக்கு சும்மா பாலாக கேட்டான்ட்டு அதை வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு வச்சேன். இருந்தாப்புல இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு கொஞ்சம். எனக்கு அதுலேருந்து இன்னும் வீடியோவுக்கு நாங்கள் அதுக்கு முன்னாடி சும்மா நாங்கள் வச்சு குடித்தோம். சரி வீடியோவுக்கு போடுவோம், எல்லோரும் சாப்பிடட்டும்.
வித்தியாசமாக தானே இருக்குது இந்த பாயசம்.
ஏ இப்போ இறக்கிற அழக்கானி நல்லா கரெக்டாக இருந்துச்சு.
இறக்கிடலாமா இன்னும் கொதிக்கணுமா?
பாதாம் பாலசம் மாதிரிக்கே இருக்கா.
இறக்கி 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 காமிக்கிறோம்.
இது வித்தியாசமான பாயசம். அது பாதாம் பால் மாதிரிக்கே இருக்குது பார்வைக்கு. ஏன்னா இது பால் சேர்த்ததுனால பருப்பு, பாசிப்பருப்பு, சவ்வரிசி, பால் எல்லாம் சேர்ந்து பாதாமும் சேர்த்துருக்கு. அந்த சத்துக்கை எல்லாம் சத்துக்கை நிறைந்த இது.
சத்துக்கள் நிறைஞ்சது.
இது குடிச்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அதையே வைக்க தோணும். நீங்களும் வச்சு சாப்பிடுவாங்க, குடிச்சு பாருங்கள்.
ஆறிடனோடனே கெட்டிடும், கெட்டியாக கொஞ்சம் ஆயிரும்.
கட்டாய பாசி அந்த பருப்பு வந்து உங்களுக்கு கெட்டி கொடுக்கும், கொல கொழப்பு கொடுத்துரும். கெட்டி கொடுக்கும்ல, கொல கொழப்பாக வந்துடும். இதை நீங்கள் குடிச்சு பண்ணி நீங்களும் குடிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.